அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் முயற்சியால் நீண்ட காலமாக இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலை தீர்ப்பதற்கான முயற்சியில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளின் முன்னிலையில் முதற்கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்ததற்கு ட்ரம்பின் முயற்சிக்கு பெரிய வரவேற்பு பெற்றுள்ளது. அதே அரங்கத்தில் ஒரு சிறப்பான காமெடியும் அரங்கேறி உள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எங்கு சென்றாலும் தலைவர்களின் கூட்டத்தின் பொழுது விளம்பரம் செய்ய பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீஃபை அழைத்துச் சென்றால் மிகவும் நன்றாக இருக்கும். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஷெபாஸ் ஷரீஃபை அன்று சொன்னதை இன்று சொல்ல விரும்புகிறீர்களா என்று கேட்டதற்கு அதற்கு ஷெபாஸ் ஷரீஃப், இன்றைய தினம் சமகால வரலாற்றில் மிக சிறந்த நாட்களில் ஒன்று என கூறுவேன். அதிபர் ட்ரம்பின் தலைமையிலான முயற்சியில் அமைதி ஏற்பட்டுள்ளது. அவர் உண்மையிலேயே அமைதிக்கான ஒரு மனிதர் என்றும் உலக நாடுகளை அமைதிக்காகவும் செழிப்பாகவும் இருக்க இடைவிடாமல் உழைத்தார் என்றும் என்று கூறிய பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீஃப், முதலில் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை நிறுத்தவும் பின்னர் அவரது அற்புதமான குழுவுடன் இணைந்து போர் நிறுத்தத்தை அடையவும் அவரது அசாதாரண பங்களிப்பிற்கு அமைதிக்கான நோபல் பரிசை பாகிஸ்தான் பரிந்துரைத்தது என்றும் இன்று மீண்டும் அவரை அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்க விரும்புகிறேன் என்றும் தெற்காசியாவில் மில்லியன் கணக்கான மக்களின் உயிரை காப்பாற்றியுள்ளார் என்று தீவிரவாதத்திற்கு தீ போட்டு வளர்க்கும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீஃப் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரைக்கிறாராமாம். ஒவ்வொரு நாட்டின் தலைமையும் நிர்வகிக்கும் முறையையும் பேச்சையும் காலத்திற்கு நினைவு கூறும் வகையில் பொறிக்கப்படும். ஆனால் தலைமை கடந்த காலத்தில் செய்த தவறை இப்பொழுதும் கொடும்பாவி எரிப்பு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. இப்பொழுது செய்கின்ற கோமாளித்தனத்தை பார்த்து வருகின்ற காலங்கள் பதில் சொல்லும். தலைமை என்பது பேச்சில் தெளிவாகவும் நிதானமாகவும் தீர்க்கமாக இருப்பதும் தொலைநோக்கு பார்வையில் நன்மைகள் விளைவிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். இது உலக சரித்திரத்தில் இடம்பெறும். இல்லாவிட்டால் கோமாளித்தனமானது கொடும்பாவி எரிப்புக்கு காரணமானவர்கள் என்று உலகம் நாளை பறைசாற்றும்.